வணக்கம். நான் போன குரூப் ஃபோரில் செலக்ட் ஆகி ஊர வளர்ச்சித்துறையில் டைப்பிஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறேன். நான் போன குரூப் ஃபோரில் எப்படி படித்தேன், எந்த மாதிரி படித்தேன், நான் எத்தனை வருஷம் படித்தேன், நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு அடுத்து நெக்ஸ்ட் வர குரூப் ஃபோருக்கு யூஸ் ஆகும். நான் ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் காலேஜ் முடித்தேன். காலேஜ் முடிச்சுட்டு TNPSC படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விருதுநகரில் வந்து கலெக்டரேட்டு ஃப்ரீயாக கோச்சிங் எடுப்பாங்க, அங்கே போயிட்டு படித்தேன். சனி ஞாயிறு தான் கிளாஸ் எடுப்பாங்க. அப்போ நம்ம சனி ஞாயிறு கிளாஸ் எடுக்க போகும்போது நிறைய பேர் படிக்க வருவாங்க. நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. முடிச்சுட்டு அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக போயிருப்போம். அங்கே போனால் எல்லாமே ஆறுலேருந்து பத்து வரைக்கும் பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கணும், புக்கெல்லாம் ஃபுல் புக்கு படிக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம போன புதுசில் எப்படிரா ஃபுல் புக்கு படித்து இவ்வளோ கூட்டத்தில் நம்ம வேலை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு தான் போனேன். எனக்கு அவங்க டெஸ்ட்டு சனி ஞாயிறு டெஸ்ட்டு வைப்பாங்க, டெஸ்ட்டு வைக்கிற கொடுப்பாங்க. நம்மளுக்கு சிலபஸ் வந்துட்டு கவர் பண்ணவே முடியாது. திங்கள் டு வெள்ளி வரைக்கும் படிச்சுட்டு போகணும். ஆனால் திங்கள் டு வெள்ளி படித்தா நம்மளால் கவர் பண்ணிடலாம். எனக்கு புதுசுனால எப்படி படிக்கணும்னே தெரியாது. நம்ம காலேஜ்லாம் எப்படி படிச்சிருப்போம் அப்படின்னா முக்கியமான கொஷின் மட்டும் தான் படிச்சுட்டு போவோம். புக் பேக்கு அந்த மாதிரி படிச்சுட்டு ஸ்கூல்ஸ்லாம் அப்படி தான் முடிச்சிருப்போம். ஆனால் வந்து அங்கே போயிட்டு எல்லாமே படிக்கணும் அப்படின்னோடனே நமக்கு ஃபஸ்ட்டு புரியவே இல்லை. எனக்கு ஒன் இயரு அப்படியே போச்சு. பாதி சிலபஸ் தான் கவர் பண்ணுவேன், டெஸ்ட் எழுதுவேன், அப்படியே ஒன் இயர் ஓடிடுச்சு. அதுக்கடுத்து தான் யோசித்தேன், சரி சிலபஸ்ன்றதே இருக்குது, சிலபஸ் இவ்வளோ தான் படிக்கணும், தமிழ் வந்து ஃபுல்லாக படிக்கணும், மேக்ஸில் முக்கியமான டாப்பிக்கு, முக்கியமான சிலபஸ்ஸு, ஜிஎஸ்லாம் மே சயின்ஸு இந்த மாதிரி சோசியல்லாம் முக்கியமான டாபிக் கவர் பண்ணாலே அதுலேருந்து சிலபஸ் கேட்டுருவாங்கன்றதே எனக்கு அதுக்கடுத்து தான் தெரிஞ்சிச்சு. அடுத்து தான் படித்தேன். படித்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது Group Four வந்துச்சு. அதுலேயுமே நூற்றி ஐம்பத்தி எட்டு கொஷின் போட்டேன். எனக்கு ஆனால் அப்போ கிடைக்கல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் வேலை கிடைக்கல. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபதில் Group Four வரும், நம்ம அடுத்து வந்து நம்ம எழுதி கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஆனால் வந்து அப்போ கொரோனா வந்ததுனால மூணு வருஷம் நம்மளுக்கு வந்து கொரோனாலே போயிடுச்சு. அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் கால்ஃபர் பண்ணாங்க. சரி நம்ம இந்த குரூப் ஃபோரில் எப்படியா செலக்ட் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு படித்தேன். படித்து நூற்றி அறுபத்தி ஆறு கொஷின் தான் போட்டேன். எனக்கு ஆனால் ஜேஏவும் கூப்பிட்டுருந்தாங்க, ஜேஏல கவுன்சிலிங் வந்துருந்துச்சு. ஆனால் லாஸ்ட்டில் வந்துட்டு எனக்கு எனக்கு நாளை கவுன்சிலிங் அப்படின்னா முத நாள்லேயே முடிஞ்சிருச்சு. அதனால் எனக்கு டைப்பிஸ்ட் இருந்ததுனா நான் டைப்பிஸ்ட்லேயே எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜேஏ போகணும் அப்படின்ற தாட் எனக்கு இல்லை. அப்போ இப்போ நம்ம எப்படி சிலபஸ் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்கிறத கொஞ்சம் இதை பார்க்கலாம். தமிழ் வந்துட்டு ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்குமே தமிழ் வந்து படிக்கணும். இப்போ லாஸ்ட்டாக குரூப் டூலலாம் வந்துட்டு சிறப்பு தமிழுமே கேட்குறாங்க, அதையுமே முக்கியமான டாப்பிக்லாம் கொஞ்சம் பார்க்கணும். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து மேக்ஸ் வந்துட்டு ஓல்டு கொஷின் பேப்பர் எடுத்துகிட்டு டெய்லியுமே இருபத்தஞ்சி கொஷின் போட்டு பாருங்கள். அப்படி தெரிலனாலுமே ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு எப்படியாவது இது பண்ணி இருபத்தஞ்சி கொஷின் கவர் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம இருபத்தஞ்சி கொஷின் முடிக்கணும் அப்படின்னு டார்கெட் வச்சா முடிச்சிருங்க. ஆனால் நம்ம கால்ஃபர் வர்றதுக்கு முன்னாடி இந்த இதை படிச்சிட்டோம் அப்படின்னா அப்போ கால்ஃபர் வரும்போதெல்லாம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லோரும் அந்த கால்ஃபர் வந்த பிறகு மூணு மாதம் டயத்தில் தான் படிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த பதட்டத்துலேயே நம்மளால் வந்து கரெக்டாக படிக்க முடியாது. அதனால் கா கால்ஃபர் வர்றதுக்கு முன்னாடி எல்லா சிலபஸையும் முடிச்சிடணும் அப்படின்னு நினைங்க. எல்லா சிலபஸ் அப்படின்றது வந்து எல்லா புக்கையும்லாம் நான் படிக்க சொல்ல கிடையாது. முக்கியமான டாப்பிக்கு என்ன கேட்பாங்க அப்படின்றதவே நம்ம அதை தான் கொஸ்டின் வந்து ஓயாமல் பார்த்துக்கிட்டே இருக்கணும். டெய்லியுமே கொஸ்டின் பேப்பர் தான்.
நான் அப்படி தான் பார்ப்பேன். கொஷின் பேப்பர் டெய்லியுமே பார்த்துட்டு எனக்கு அதில் என்ன கேட்குறாங்க, என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றதவே எனக்கு அதுலேருந்து தான் நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். நம்ம எல்லார்ட்டையுமே போய் கேட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஒரு சிலர் சொல்லித்தர மாட்டாங்க நம்மளுக்கு. அதனால் எப்படி படிக்கணும் அப்படின்றதவே அவங்க வந்து நம்மளை பயமுறுத்திடுவாங்களோ என்னமோ அப்படின்னு அப்படி தான் நான்லாம் நிறைய பயந்துட்டேன். அதனாலேயே வந்துட்டு என்னென்னா கொஷின் பேப்பர் பாருங்கள், கொஷின் பேப்பர்லேயே நம்மளுக்கு நிறைய ஜிகேயுமே எப்படி கேட்குறாங்கன்ற முதற்கொண்டு நம்மளுக்கு தெரியும். டெஸ்ட்டு பேட்ச் வந்து நிறையா போடுங்க. நான் வந்து டெய்லியுமே லைப்ரரிக்கு படிக்க போயிடுவேன். ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவங்க என்ன டெஸ்ட்டு வேறு வேறு இன்ஸ்டியூட்டு அந்த மாதிரி போடுவாங்க. நிறைய கொஷின் நான் டெஸ்ட்டு போட்ட கொஷினையும் வச்சு போடுவேன், மித்தவங்க போட்டுட்டு வர கொஷினையும் வாங்கிட்டு வந்து போட்டு பார்ப்பேன். அப்புறம் வந்து என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்றத நமக்கு தெரியல அப்படின்னா அங்கே இருக்கிறவங்ககிட்ட அப்படி கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். குரூப் டூ குரூப் ஒன் எக்ஸாம்லாம் இதுக்கு முன்னாடி எழுதியிருக்கேன். அப்போல்லாம் வந்து ஃபுல் கொஷின் என்னால் கவர் பண்ணவே முடியாது. ஏன்னா அப்போ வந்து டைமிங் மேனேஜ்மெண்ட்டு அப்போ ஃபுல்லாகவே நம்ம படிச்சிருக்கவும் மாட்டோம். ஆனால் இந்த குரூப் ஃபோருக்கு வந்துட்டு ஓகே நம்ம எல்லாமே படிக்கணும், நம்ம எப்படியாவது இந்த டைம் ஜாப் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய டெஸ்ட்டு பட் பேட்ச் போட்டு பார்த்தேன். அப்போ வந்து ஆனால் ரெண்டாய் இப்போ நான் போன குரூப் ஃபோரில் வந்துட்டு முக்கால் மணி நேரத்துலேயே தமிழ் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு தான் நம்ம மேக்ஸ் பார்க்கணும். மேக்ஸில் வந்துட்டு அப்போ தான் நம்ம டைம் கிடைக்கும். ஏன்னா அதிலே ஒன்றரை மணி நேரம் நம்ம தமிழ் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மிச்சம் ஜிகேவும் தமிழும் சி மேக்ஸும் நம்மளால் பார்க்க முடியாது. கால்ஃபர் வந்தால் தான் படிக்கணும் அப்படின்னு இல்லை, நம்ம டெய்லியுமே படிக்கணும். நான் டெய்லியுமே லைப்ரரி போயிடுவேன். டெய்லி லைப்ரரி போயிட்டு அங்கே படிப்பேன். ஆனால் டெஸ்ட்டு பேட்சுமே கண்டினியூஸாக போட்டுக்கிட்டே இருப்பேன். நமக்கு எக்ஸாம் வந்தால் தான் டெஸ்ட்டு பேட்ச் போடணும் அப்படின்றது கிடையாது. அதுக்கு முன்னாடியே நான் டெஸ்ட்டு பேட்ச் போட்டுகிட்டே தான் இருந்தேன். எப்படியாவது நம்ம வந்து இந்த டைம் ஜாப் வாங்கிடணும் அப்படின்றதுல நான் கா இது குறிக்கோளாக இருந்தேன். அடுத்து வர்ற குரூப் ஃபோருக்கு இப்போலேருந்தே கண்டினியூஸாக படிங்க, ஃபுல் எஃபர்ட் போட்டு படிங்க. இப் நம்மளுக்கு அடுத்த வருஷம் தானே வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு படிக்காமல் இருக்காதிங்க. நம்ம இப்போலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக படித்தா தான், ஏன்னா டெய்லியுமே படிச்சுக்கிட்டே இருந்தால் தான் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். இல்லைன்னா அப்போ பரீட்சை கால்ஃபர் பண்ண பிறகு தான் புக் எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே படித்தது கூட ஒன்றுமே தெரியாது, மறந்துடுவோம். அதனால் இப்போலேருந்தே படித்தா தான் கண்டிப்பாக இப்போ ஜாப் வாங்க முடியும். நானுமே பெருசாக ரொம்பலாம் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது. எனக்கு இன்றைக்கி படித்தேன்னா நாளைக்கு ஞாபகம் இருக்குமானே தெரியாது. ஒன் வீக் நான் கண்டினியூஸாக அந்த டாப்பிக்கை படித்தா தான் எனக்கு வந்துட்டு அது க கரெக்டாக செட் ஆகுமே, அந்த டாபிக் வந்து எனக்கு ஞாபகமே வரும். இன்றைக்கி படிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து கொஷின் கேட்டால் கூட எனக்கு அந்த இது தெரியாது. அந்த மாதிரி தான் நான் ரொம்ப மிடில் ஸ்டூடெண்ட்டு தான். அப்படி இருந்து என்னாலேயே வேலை வாங்க முடிஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நல்லா படிச்சீங்க அப்படின்னா உங்களால் வேலை வாங்க முடியும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் எப்படி வந்து இந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தேன், இந்த டிபார்ட்மெண்ட்டில் எப்படி ஒர்க் இருக்கும், அதை பற்றிலாம் நான் இன்னொரு நாள் வீடியோவில் சொல்கிறேன். அடுத்து வந்துட்டு எப்படி சேல்ரி, நான் எவ்வளோ சேல்ரி வாங்குகிறேன், எந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் எடுத்தால் நல்லது, நம்ம இனிமேல் எப்படி குரூப் டூ குரூப் ஒனுக்குலாம் எப்படி படிக்க முடியும், இந்த குரூ குரூப் ஃபோரில் இருந்துட்டு எப்படி படிக்க முடியும் அப்படின்ற வீடியோவை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.